எழுத்தாளர் சதாசிவம் அவர்களுடைய சூத்திரதாரி இருப்பாரு. ஒரு வெள்ளந்தியான ஒரு தம்பி மாதிரி இவரை பார்த்தா தெரியும், எப்பவுமே சிரிச்சிட்டு இருப்பாரு. ஆஹ் ஆமா, அவர் உண்மையே சொல்லுவாரு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு வந்து தனக்கு என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சுக்கிறாரு, அதுல ஆர்வத்தை காட்டுறாரு. அந்த திறமையும் ஆர்வத்தையும் அவரு அப்படியே கூட்டிகிட்டே போறாரு. நிச்சயமா வெற்றி பெறலாம். போதும் தானே மனுஷனுக்கு. நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது, நம்மளோட ஆர்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. முதல்ல அதை கண்டுபிடிச்சுக்கிட்டாரு அவரு. அதுல அவருடைய திறமை இன்னும் கொஞ்சம் வளர்த்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறாரு. இதுல யாரை பத்தியும் அவர் கவலையே படுறது இல்ல, ஜாலியா பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இந்த புத்தகத்தை என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, போன கூட்டம் நமக்கு நடக்கும்போது இந்த புத்தகத்தை அந்த வாசல்ல வர்றவங்க எல்லார் கையிலையும் கொடுத்து கொடுத்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது என்னுடைய புதிய கதை தொகுப்பு, ஆஹ் இதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாலாம் நான் வெளியிடலாம் ஒன்றும் பண்ணல, நீங்க இதை கொஞ்சம் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு போட்டோ மட்டும் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு போதும், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த வாசல்லையே எல்லாருக்கிட்டையும் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அங்க விட்டுட்டு வந்தவங்களை இங்கன நிறுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி செய்யும் போது பேராசிரியர் நம்மளுடைய அருணாச்சலம் ஐயா வந்து ரொம்ப பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர். அவங்க என்ன பண்ணாங்க, இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம அடுத்த கூட்டத்துல இந்த நூலை நாம என்ன பண்ணிடலாம், வெளியிட்டுறலாம். கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தின் சார்பா நம்ம இந்த நூலை வெளியிட்டுறது சிறப்பு செய்யலாம். எவ்வளவு ஒரு பெருந்தன்மையான, வேற வேற யாருக்கும் அந்த யோசனை வரல, ஐயா தான் அந்த யோசனையை சொன்னாங்க. சொன்னோன்னு அவருக்கு ஒரே சந்தோஷமா இருந்தது. மனசுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் பாருங்க. இன்னைக்கு அவரு உட்கார்ந்து இருக்காரு, ஆனா பறப்பாருன்னு நினைக்கிறேன் நானு. மனசளவுல அவர் பறந்துகிட்டே இருப்பாரு. அவரு அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட திருப்தி அடைகிறாரு. எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் அதுல முழுசா தனக்கான நிறைவை அவர் ஏற்படுத்திக்கிறார். உண்மையிலே அவர்கிட்ட இருந்து இதை கண்டுபிடிச்சுக்கணும். நான் இந்த பேருல வந்து இவர் என்ன போட்டிருக்கிறாருன்னு தெரியல, ஒரு கிரைம் மாதிரி தெரியுது. யாரை நம்ம சூத்திரதாரின்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க இதுல யாரு கவிதைக்குள்ளார வரப்போறாங்களா இது என்னன்னே தெரியாம அவர்கிட்ட நான் கேட்டேன் நேற்றைக்கு. அவ்வளவுதான், ரெடிமேடா வச்சிருக்கிறாரு. பயோடேட்டா கொடுத்தாரு பாருங்க எனக்கு. ராசி பலன்ல இருந்து எல்லாமே இருக்கு. அம்மா அப்பா பேர்ல இருந்து என்னென்ன சினிமால போய் நடிச்சிருக்கிறாரு. ஆமா, விண்ணை தாண்டி வருவாயால வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காரா? அது எனக்கு தெரியாம போச்சு. நான் நூலாய்வு சொல்லல.
Sir please.
விட்டு வைங்க.
சினிமா அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நூலை பத்தி எனக்கு ஒண்ணு கூட தெரியாது. எனக்கு சினிமா நடிச்சிருக்கிறாரு, பாட்டு நிறைய சீன் நடிச்சிருக்கிறாரு. இவரு சகலகலா வல்லவரா இருக்கிறாரு. இவரு பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு போட்டோவும் அவர் போடுற அந்த போஸ் பாருங்க, ஒவ்வொரு போட்டோவுக்கும் அவர் கொடுக்குற ஸ்டில் இருக்குல்ல, உண்மையிலே அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கு. இந்த நூல்ல கூட ஒரு மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல தம்பி. இந்த தம்பியுடைய புத்தகத்தை கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்துல வெளியிட்டதுல மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நூலை குறித்து இன்றைய தினம் ஆய்வு செய்வதற்கு அன்றைக்கு பெருந்தன்மையோடு இதை வெளியிடலாம் என்று சொன்ன அந்த பெருந்தன்மைக்குரிய சொந்தக்காரர் பேராசிரியர் ஐயா அருணாச்சலம் அவங்க தான் இன்னைக்கு அந்த நூலுக்கான ஆய்வுரையும் வழங்கி அந்த தம்பிக்கு சிறப்பு செய்ய போறாங்க. ஐயா அவர்களை மிகுந்த மரியாதையோடு அழைக்கின்றேன். வாங்க ஐயா.
இது அவருடைய ஒன்பதாவது குழந்தை.
கல்யாணமே ஆகலை அவருக்கு, ஆனால் ஒன்பது குழந்தை வந்துட்டாரு.
இன்னும் திருமணமாகவில்லை. ரொம்ப அருமையான நூல். இதை நான் படிச்சுட்டு வரும்போது, அந்த நான் வரும்போது சொல்கிறேன், இடையில எனக்கு டைம் ஆகிடுச்சுன்னு ரொம்ப குறுக்காதீங்க, நானே கட் பண்ணிடுவேன், நானே குறைச்சிடுவேன். எனது படித்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஆசிரியர் சதாசிவம் அவர்கள், ஆசிரியர்னு சொல்லலாம், நமக்கு வயதில் குறைவர்கள் தம்பி என்று கூட சொல்லலாம். நூலை பொறுத்தவரை ஆசிரியர், அவருடைய வயது, அவருடைய அணுகுமுறை எப்படி நடந்துக்கிறாரு அம்மா அழகாக சொன்னாங்க இல்லையா, ரொம்ப சிம்பிளாக சிரிச்ச முகத்தோட. அந்த வகையில் அவர் தம்பி என்று கூறுவது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். இவர்கள் சிதம்பரத்திலே பிறந்தவர்கள். பெற்றோர்கள் சண்முகவேலு, தாய் thulasi bai. ஆகஸ்ட் எழுபத்தி எட்டிலே பிறந்தவர்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது அவர் பிறந்து. பச்சையப்பன் கல்லூரியில், அதாவது பச்சையப்பன் பள்ளியில சிதம்பரத்தில் கல்வி, ஆரம்ப கல்வி தொடர்ந்தார்கள். அப்புறம் ப்ளஸ் டூ வந்து மன்னார்குடியில படிச்சிருக்கார்கள். கல்லூரி படிப்பு என்பது ஏவிசி கல்லூரி மயிலாடுதுறையிலே பிஏ எக்கனாமிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முடித்தவர்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே எம்ஏ சேர்ந்து அங்கே எக்கனாமிக்ஸ் முடித்தார்கள். இவர் நூலில் வரும்போது இன்னொரு இடத்துல இவரையும் நடிகர் டி ராஜேந்திரன் அவரையும் டி ஆர் அவரையும் கம்பேர் பண்ற ரெண்டு ரெண்டு இடத்துல கொடுத்திருக்கிறது தலைப்பு வந்து சூத்திரதாரி. இது வந்து ஒரு சிறு கதை தொகுப்பு. மொத்தம் பதினோரு கதைகள் இருக்கின்றன. இதுல ஒரு சில கதைகள் இவருடைய போன புத்தகத்துல உள்ளவருடைய தொடர்ச்சி என்று குறிப்பிடுகிறார். பாகம் ஒண்ணு, பாகம் ஏழு, பாகம் எட்டுன்னு கொடுக்கிறார். ஆக இதை பொறுத்தளவு தனி கதை கதை தான். ஆனா இதுல வரக்கூடிய பாத்திரங்கள் வேணா அங்கிருந்து வந்திருக்காங்களா என்னமோ அது தெரியல எனக்கு, ஏன்னா நான் அந்த புக்கு படிக்கல. அது மாதிரி ஒரு சில அத்தியாயங்கள்ல பாகம் கொடுத்து கொடுக்குறாரு, பாகம் ஏழு எட்டு என்று. பட் நாம் என்ன சொல்ல வரேன்னா, இது எப்படி வந்து ஒரு அணுகுமுறை என்னுடைய இது எப்படி நான் அப்ரோச் பண்றேன்னா, முதல் அத்தியாயம் பதிமூணு ஏ வீடு, தலைப்பு அத்தியாய தலைப்பு அதுதான், பதிமூணு ஏ வீடு. அந்த இலக்கம் உள்ள ஒரு வீடு, அந்த வீட்டுல வசிக்கிறாங்க. ஆனா இதுல எப்படி கொண்டு போறாருன்னா, எல்லா கதைகள்லையுமே அவருடைய போக்கு எப்படி இருக்குன்னா, இவர் வந்து ஒரு மீட்டர் ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி கால் பண்றாரு, மீட்டர் ஆட்டோ வருது, அதுல டிராவல் பண்றாரு. போகும் பொழுது அந்த ஆட்டோ டிரைவரோட கான்வர்சேஷன் பண்றாரு, சம்பாஷணை உறவாடுகள் பண்றாரு. பண்ணும்போது வரக்கூடிய கருத்துக்களை ஒவ்வொரு சாப்டரையும் தனித்தனியாக பதிவிடுகிறார். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல சொல்லணும் இல்லையா? ஸோ யார் யாருக்கு இருக்கக்கூடிய ஒரு உரையாடல் சொன்னா, இவருக்கும் அந்த ஆட்டோ டிரைவருக்கு இருக்கக்கூடிய உரையாடல்களை தான் ஒரு ஒரு கதையிலையும் கொண்டு வர்றாரு. இதுல அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பதிமூணாம் நம்பர் ஏங்கிற வீடு பத்தி இவரே சொல்லும் பொழுது எல்லாரும் அந்த அந்த வீட்டை பத்தி பேய் வீடுன்னு சொல்றாங்க. அப்ப பேய் வீடுன்னு அதை பத்தி ஒரு கற்பனைகள், கவிதைகள், கதைகள்லாம் நிறைய சொல்லி வைக்க சொல்லி வைக்க அதுல இருக்கக்கூடியவங்கெல்லாம் பயப்படுறாங்க. அது வந்து தேவையில்லாத ஒரு பயம். அதான் நல்லா அழகா சொல்றாரு, நம் மீது திணிக்கப்பட்ட செய்திகளின் அடிப்படையில தான், நம்ம மேல திணிக்கப்பட்ட செய்திகள் அடிப்படையில தான் நம்ம புரிந்து கொள்கிறோம், இது முழுக்க முழுக்க தவறானது என்ற ஒரு நீதி கருத்தையும் ஒரு தெளிவுபடுத்துகிறார் இந்த சாப்டர்ல. அடுத்தது, கதை இன்னும் முடியல, கதை இன்னும் முடியல. இது அவருடைய ரெண்டாவது மூணாவது சாப்டர் தலைப்பு. இது நான் சொல்லல, அவரு சொல்றாரு கதை இன்னும் முடியலங்கிறது மூணாவது நாலாவது சாப்டர். இதுல என்ன சொல்றாருன்னா, சொந்த அனுபவத்தை நல்லா விவ-, விவரிக்கிறார். பள்ளி படிப்பிலிருந்து அவருக்கு இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை, தனது தாய் மீது உள்ள பாசத்தை அப்படியே கொட்டி இருக்கிறார். அதுல இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருது. ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, கடவுளும் பெண்களும் சரிசமம், கடவுளும் பெண்களும் சரிசமம். இந்த ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு படி தாண்டி ஆணும் பெண்ணும் என்று சரிசமம் என்று இருக்கு, நிலை இருக்கிறது. அந்த இடத்த ஆணும் பெண்ணும் ஆணுக்கு கொடுக்கக்கூடிய இடத்த கடவுளுக்கு கொடுத்த சரிசமம் சொல்றாரு அவர். இது ஒரு புதுமையான கருத்து தான் கருத்து நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆணும் பெண்ணும் சரின்னு சொல்லுவோம், ஆனா அந்த ஆணுக்குரிய ஸ்தானத்தை யாரு கொடுக்குறாருன்னா கடவுள். அது எதுக்கு அதுக்குள்ள ஜஸ்டிஃபை பண்றாரு, அதுக்குள்ள நியாயத்தை அவர் சொல்றாரு. என்னன்னா, எந்த அளவுக்கு அன்பு காமிக்கிறாங்க, நமக்கு எந்த அளவுக்கு யோசனை சொல்றாங்க, நல்வழிப்படுத்துகிறார்கள் என்ற வகையில கடவுளும் பெண்ணும் ச-, சமம் என்று முடிக்கிறார். அடுத்தது இதுல சொந்த கருத்துன்னு சொல்லும்போது மூணாவது சாப்டர்ல ஒரு கருத்து சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்னு தெரியல. எல்லாரும் சொல்றோம்ல, ஏழு ஜென்மம் இருக்குன்னு சொல்லுவோம். இது முதல் ஜென்மம், ரெண்டாவது ஜென்மம். இந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணா அடுத்த ஜென்மத்துல நல்லது கிடைக்கும், இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணா அடுத்த பாவம் தான் இருக்கணும், நம்ம வந்து புழுவா பிறப்போம், பூவா பிறப்போம், இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இந்த கான்செப்டை கொஞ்சம் மாத்தி ஏழு ஜென்மங்கள் என்பதற்கு பதிலாக ஒரு ஜென்மத்திலேயே ஏழு முறை நாம உயிர் பொழைச்சு வரோம்னு சொல்றாரு. அவருடைய அப்ரோச். சார் சொல்றேன், அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தேன், நல்ல வேளை நான் அடிபட்டிருக்க வேண்டியது நான் வந்துட்டேன் சொல்றாருல்ல, உயிர் பொழைச்சிட்டேன்னு சொல்றாருல்ல. இந்த மாதிரி அவர் அவருடைய கணக்கு ஏழு ஜென்மம் என்பதை விட ஏழு தடவை உயிர் பொழைச்சிருவோம் நம்ம ஒரே ஜென்மத்திலேயேன்னு சொல்றாரு. பட் இது அவருடைய கருத்து. இது எந்த அடிப்படையில சொல்றாரு, இதுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து கதைகள் ஏதாவது இருக்கா, இதுக்கு முன்னாடி கருத்துக்கள் புராணங்கள் எல்லாம் சொல்றாராங்கிறது எனக்கு தெரியல. அதை பத்தி அவரு கோடிட்டும் காமிக்கல. எனவே அவருடைய அப்ரோச் என்னன்னா, ஒரு வாழ்க்கை என்பது ஏழு தடவை நம்ம தப்பிச்சு வரோம்னு சொல்றாரு. அந்த ஏழுங்கிறதுக்கு ஏதோ ஒரு புனிதம், ஒரு சாங்டிட்டி கொடுத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். மனம் விட்டு பேச்சு அப்படின்னு ஒரு அத்தியாயம். இதுல தனது குடும்ப சூழல்களை ரொம்ப அழகாக விவரிக்கிறார். குடும்ப நிகழ்வுகளை இவர் அந்த கதையில வரும்பொழுது இவருடைய அண்ணனை பத்தி ஒரு கோடிட்டு சற்று பொறுப்பு குன்றிய அண்ணன் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு பொறுப்பாளராக இல்லை, பொறுப்பா இல்லை அப்படின்னு ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப நாசூக்கா தெளிவாக சுட்டி காமிக்கிறார். ஒண்ணுமே சொல்லலை, பொறுப்பு குன்றிய அண்ணன் என்று சொல்லுகிறார். அப்புறம் ஏன்னா அது பின்னாடி சொல்லும் பொழுது இவர் வந்து இவங்க அம்மா மேல வச்சிருந்த பாசத்தை காட்டிலும் அவங்க அண்ணன் அவங்க மேல வச்சிருந்த பாசம் குறைவாக இருக்கிறது அப்படி என்று இது வந்து சொந்த அனுபவத்தை இது மனம் விட்டு பேச்சுங்கிற தலைப்புல நிறைய சொல்றாரு. இதெல்லாம் படிக்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, வாசகர்கள் இவற்றை வாசிக்கும் போது நல்லனவற்றை அறிந்து புரிந்து கொண்டு குடும்ப ஒற்றுமைக்கும் தாயை போற்றுவதற்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெளிவுபடுத்துகிறார். இது இந்த இது வந்து அந்த கருத்தை படிக்கும் பொழுது நமக்குன்னு தாயை பத்தி ஒரு சிந்தனை வச்சிருப்போம் இல்லையா, கருத்து வச்சிருப்போம் இல்லையா, அது இன்னும் ஆழமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஒரு சில இடங்கள் இதுல என்ன சொல்றாருன்னா, இந்த பொருள்கள் விற்கக்கூடிய வியாபாரிகளை சாடுகிறார். ஏன்னா ஒரு நல்ல பொருளை நல்ல விலையில நியாயமான முறையில வித்தா பரவாயில்ல, அன்எத்திக்கல் சொல்ற தர்மத்துக்கு நியாயத்துக்கு புறம்பாக விளம்பரங்களை நிறைய சொல்லி முற்படுகிறார்கள், இது ஒரு நல்ல போக்கு இல்லை, இதுல விளம்பரத்தை நம்பி ஏமாந்துடாதீங்கிற மாதிரி அதை கொண்டு போறாரு. இதுல சமூக பிரச்சனைகளையும் சொல்றாரு, கலப்படத்தை பத்தி சொல்றாரு, அவங்க தந்திர யுக்திகளை எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, இல்லாதது ஒண்ணு இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்கன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அடுத்தது ஐந்தாவது சாப்டர்ல சதாசிவம் என்னும் நான் அப்படி தலைப்பில தான் கொடுக்கிறாரு அவர். இவருடைய போன சாப்டர்ல கொடுத்ததை விட இன்னும் சற்று ஆழமான கருத்துக்களை இதில் பதிவிடுகிறார். இதுல குறிப்பா அவர் சொல்லும் பொழுது நிறைவேற தனது நிறைவேறாத கனவுகளை பத்தி கொஞ்சம் அதிகமாக சொல்றாரு.
இது ஒரு இடத்துல சொல்றாரு எப்படின்னா, மக்கள் எல்லாம் வந்து சீரியலை பாக்குறாங்க, அது நெகட்டிவ் பாயிண்டான்னு சொல்றாரு. என்னன்னா, இந்த சீரியல் பார்க்கக்கூடிய சீரியஸ்னஸ் போயிடுது விளம்பரம் பார்க்கும்போது. அதனால மக்களுக்கு அந்த விளம்பரமும் அது த-, அது கொடுக்கக்கூடிய பொருட்கள் மூலியம் வெறுப்பு ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார். வெறுப்பு ஏற்படுதுங்கிறார். இது ஒரு நியூ கான்செப்ட். இது விளம்பரம் கொடுக்குறவங்களும் யோசனை பண்ண வேண்டிய கான்செப்ட். ஏன்னா அவ்வளவு ஃப்ரீக்வெண்டா கொடுத்தா கண்டினியூட்டி போயிடுது, தொடர்ச்சி போயிடுதுங்கிறது உணர்வு இல்லாம தேவைக்கு அதிகமாக விளம்பரம் கொடுத்து கொடுக்கும்பொழுது அது வந்து வெறுப்பு தான் வருதுன்னு சொல்றாரு. இது ஒரு நல்ல மௌனம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல சொல்றாரு. மௌனம் ஒரு அத்தியாயம். இதுல ஆரம்பிக்கிறது, அஹ், ஒரு பெண்ணு பெண்ணு மாப்பிள்ளை பார்க்க வர்ற படத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்தாரு, தொண்ணூ-, அது கொடுக்குறாரு, தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் ஒத்து வருது அந்த பெண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளைக்குள்ள ஜாதகம். வீட்டுல அரேஞ்ச் பண்றாங்க பெண்ணு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு. உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. வழக்கம் போல இந்த சொஜ்ஜி பஜ்ஜி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அதுல உள்ள பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட அப்ப அந்த பையனை மட்டும் தனியா போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரீங்களா, உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு காலை சூழ்நிலை நடக்கிறது தானே, அதனால சொல்றாரு. அதை நீங்க தனியா பேசி பாருங்க, உங்களுக்கு இந்த புரிதல் இப்பவே கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பையனும் சரிங்கிறாரு, அந்த பொண்ணும் சரிங்கிறாங்க. உடனே தனியா பேச அனுப்புறாங்க. போன உடனே இந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட பேசும்பொழுது, எனக்கு ஒரு பாஸ்ட் இருக்கு, எனக்கு ஒரு பாஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்றா அந்த பொண்ணு. அவ பாஸ்ட்ன்னு எதை சொல்ல வரான்னா, அது ரொம்ப விளக்காம நல்லா அழகா பு-, நம்மளே புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சிருக்காரு, ஒரு தொப்பி வச்சிருக்காரு. அது உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது சார் அந்த ப-, அந்த பாயிண்ட். என்ன பாஸ்ட்னா, அந்த பொண்ணு இன்னொருத்தரை காதலிச்சிருக்கா, லவ் பண்ணியிருக்கா, அதுல சில இடர்பாடுகள் இருந்திருக்கு. அப்போ அந்த பையனை நடுவுல பிடிக்காம போச்சு பொண்ணுக்கு வந்து சொல்லி சொல்லும் பொழுது அதை தான் அந்த பாஸ்ட்ன்னு மென்ஷன் பண்றான் அந்த பொண்ணு. உடனே இந்த பையன் கேட்குறான், எல்லாருக்கும் அந்த பாஸ்ட்னு இருக்கும், அதை பத்தி நம்ம ரொம்ப பெருசுபடுத்திக்க வேண்டாம், இப்போதைக்கு நீ வந்துட்டீல்ல, இனி நமக்குள்ள ஒரு கருத்து ஒற்றுமை வரும்பொழுது நம்ம திருமணம் செய்துட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த படலங்கள் தொடர்கிறது, திருமணம் ஆகிறது. அப்புறம் அவர் சொல்றாரு, இந்த இதெல்லாம் நல்லா விவரிக்கிறாரு, அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் எல்லாம் நல்லா விவரிக்கிறாரு. குழந்தை பிறக்கிறது, குழந்தை அதுல இன்னொன்னு என்னன்னா குழந்தை பேரு, அதுக்கப்புறம் குழந்தைய வளர்க்குறாங்க. இதுல குழந்தை இருந்த குழந்தை ஒரு நோய்வாய்ப்படுது. அலுவலகத்தை கூட்டிட்டு போறாங்க, இந்த மருத்துவத்துக்கு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தைக்கு வீசிங் இருக்கு, மூச்சு திணறல் அதிகமாயிடுது அப்படிங்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்து மருத்துவர் நீங்கெல்லாம் இங்க இருங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாமின் பண்றேன்னு சொல்றவரு ஒரு சோகமான ஒரு கருத்தை சொல்றாரு, அந்த குழந்தை இறந்து போயிடுதுன்னு சொல்றாரு.
உடனே இவங்களெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த பையன் சொல்றாரு, நீ போன ஜென்மத்துல செய்த பாவம் தான் இந்த ஜென்மத்துல உனக்கு குழந்தை பிறந்தது, பிறந்த இறந்து குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்றாரு. பட் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றும் தெளிவுபடுத்துகிறார். நான் என்ன பர்சனலா ஃபீல் பண்றேன்னா, அந்த மௌனம் சொல்லும் பொழுது இந்த இறுதியிலே இந்த சோகம் ஒரு மௌனம் என்று முடிக்கிறார். அதுல ஒரு சின்ன அவருடைய சஜஷன் என்னன்னா, அதை அப்படி முடிக்காம அவங்க நல்லா அந்த குழந்தை நார்மலா இருக்குன்னு வந்து அந்த இறப்பை தவிர்த்திருத்து ஒருவேளை அந்த மௌனத்துக்கு வேற ஒரு அர்த்தம் கொடுத்துருக்கலாம். ஆகா, எப்படியோ தப்பிச்சு இந்த குழந்தை பிரச்சனை இல்லாம வெளியில வந்துட்டுது, அதனால ஒரு மௌனம் சாதிச்ச மாதிரி கொண்டு போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா, ஸோ அடுத்த அத்தியாயத்துல சமூகத்துல மக்கள் வந்து தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறார்கள். தேவை இருக்கோ அது குப்பைன்னு சொல்றாரு. அது ரெண்டு இடத்துல சொல்றாரு. இந்த குப்பைகள் எல்லாமே இந்தியாவில தயார் பண்ண பொருள், ஃபாரின்ல தயார் பண்ண பொருள் வித்தியாசம் இல்லாம கொண்டு வந்து குவிக்கிறாங்களே, இதை தவிர்க்கலாம் என்று சொல்கிறார். ரொம்ப அழகா அந்த பாயிண்ட்.
போய் உட்காரு.
நான் சதாசிவ புக்கை படிக்கும் போது சி கே பிரகலாதுடைய புக்கை நிறைய படிச்சிருக்கேன்.
அங்கே போய் உட்காருமா.
அதுல என்னால ரிலேட் பண்ண முடிஞ்சது.
லாஸ்ட்ல இருக்கு பாரு, போ.
எப்படின்னா, அவர் என்ன ஒரு ரோட் ரோலர் விற்கிற அளவுக்கு ஒரு டூத் பேஸ்ட் விற்குமான்னா, டூத் பேஸ்ட் நிறைய விற்கும், ரோட் ரோலர் குறைச்சலா தான் விற்கும்.
லாஸ்ட்ல இருக்கு பாரு.
எப்பயாவது கொண்டு தானே அதுல வரக்கூடிய லாபத்தை விட இதுல கொஞ்சம் கொஞ்சமா வரக்கூடிய லாபம் அதிகம் என்று சொல்கிறார். அந்த வகையில சி கே பிரகலாத் சொல்லக்கூடிய கான்செப்டும் பவர் ஆஃப் பாட்டம் ஆஃப் பிரமிடும் இவருக்கும் ஒத்து போகுது என்று நான் கருதுகிறேன். அடுத்தது கந்தசாமின்னு ஒரு டைட்டில் கொடுத்து ஒரு சாப்டர் கொடுத்திருக்காரு, ஒரு அத்தியாயம்.
அங்கே போய் உட்கார சொல்கிறேன் சொன்னல, அங்கே போய் உட்காரு.
அந்த பெயர் உள்ள அந்த அந்த கதாபாத்திரம் அவர் வந்து குடிக்கிறது, போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது, நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளார ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
கேட்க தானமா போகிறேன். ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோ.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த படிக்கும் பொழுது எவ்வளவு பிரச்சனைகள் இருக்காங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரியும். இருந்தாலும் இது ஒன் மோர் இன்ஃபர்மேஷன் இவர் மூலமா கிடைக்குது அது சொல்றாரு. அடுத்து இறுதியாக சூத்திரதாரிங்கிறதுக்கு ரெண்டு சாப்டர் ஒதுக்குறாரு. சூத்திரதாரியில ரெண்டு சாப்டர். இவர் சூத்திரதாரின்னு ஒருத்தர், அதாவது வாசுதேவன் ஒருத்தர் பெயரை சொல்லி ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்து அவரு எங்கெல்லாம் வந்து கள்ளச்சாராய வியாபாரம் நடக்குது, எந்த இடத்துல எல்லாம் தொழில்கள் நடக்கிறது, மோசமான தொழில்கள், அதெல்லாம் போய் களையறதுக்காக இவரே நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரு, உண்டு பண்றாரு, அதை சால்வ் பண்றாருன்னு கொண்டு போறாரு சூத்திரதாரி ஒண்ணுல. ரெண்டாவது சூத்திரதாரியில அவர் கொடுக்கக்கூடியது, நிறைய இடங்கள்ல, அதாவது ஒரு ஒரு தீவிரவாத குழுன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி தான் கொண்டு போறாரு. தீவிரவாத குழுக்கள் என்ன பண்ணிருக்கு, மக்களிடையே பிரச்சனை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயத்துல விஷத்தை கலந்து வியாபாரம் பண்றாங்க ஒரு குரூப்பை. தனியில வர மாதிரிதான் கள்ளச்சாராயத்துல விஷத்தை கலந்து நிறைய பேர் செத்து போறாங்க.
அண்ணே கொஞ்சம் நான் அண்ணே கொஞ்சம் நான் உள்ள போய்க்கிறேன்.
அதே மாதிரியே இன்னொரு பாதிப்பு, பீச்ல நிறைய பேர் உண்ணக்கூடிய ஒரு பலகாரத்துல பதினாறு மணி நேரம் கழிச்சு தான் இறந்து போவாங்கங்கிற அளவுக்கு ஒரு ஒரு தீய கொடிய பொருளை, நச்சு பொருளை சேர்த்து வியாபாரம் பண்ணும் பொழுது இது பெரிய பிரச்சனையாகி அதனால சீனை நல்லா கொண்டு போறாரு. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை வர்றது, உடனே சிஎம்முக்கு தகவல் கொடுக்கறது, அவரு டெப்டி சூப்பரண்ட் டிஜிபிக்கு சொல்றது, அவங்க வந்து ஸ்பையா வச்சு கொண்டு போறது, அந்த இடத்த போய் பார்க்கறது, இங்க பார்க்கறது, அடுத்து ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்றது, அப்படியே ஒரு அந்த ஒரு சீரியல் ஒரு கிரைம் நாவல் மாதிரி கொண்டு போறாரு. அந்த சாப்டர் ரொம்ப நல்லா தான் இருக்குது. கூடிய அந்த கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, உடனே இந்த இடத்துல போவாரு, இன்புட் வாங்கணுவாரு, அந்த இடத்துல போவாரு, என்ன இது என்ன நடக்குதுன்னு கேட்பாரு, சீக்கிரம் அதை செக் பண்ணி இதை செக் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி எவ்வளவு பரபரப்பா இருப்பாருங்கிறத அந்த படத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதே பரபரப்பை அதை விட நூறு படி கூடுதலாகவே கதாசிரியர் அவர்கள் சூத்திரதாரி என்ற இடத்துல கொடுத்து இவ்வளவு சமூக பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் தீர்க்கணும்னு சொல்லி முடிக்கிறாரு. இது ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த நூலினுடைய தலைப்பு அந்த கடைசியில வரக்கூடிய ரெண்டு அத்தியாயத்தினுடைய தலைப்புலேயே வச்சிருக்கிறாருங்க, சூத்திரதாரி ஒன்று ரெண்டு. ஆக அந்த ரெண்டு தலைப்புக்கு தான் நூல் தலைப்பாக வந்திருக்கிறது. மற்றதெல்லாம் பாகம் எட்டு ஏழுங்கிறது போன புத்தகம் தொடர்ச்சி. பொதுவாக பார்க்கும் பொழுது மொத்தத்துல இந்த கதை அமைப்பு ரொம்ப அருமையா இருக்கு. கதை ஓட்டம், நடை, எழுத்துக்கள் அனைத்தும் மிக நன்று, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கதாசிரியர் சதாசிவம் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் இதை நிறைய வாங்குங்க, படிங்க. படிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும். அந்த வகையில இந்த நூல் உங்களுக்கு வெற்றியை தரும், வெற்றியை தருகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா.